மிதுன ராசிக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? 10ல் இருக்கிற சனி பகவான் கெடுத்துட மாட்டார், அதெல்லாம் ஒன்றும் கெடுக்க மாட்டார். அவர் எங்கே பார்ப்பார் அப்படிங்கிறத பார்வையை பற்றி நான் முதலே சொல்லிட்டேன். இருந்தாலும் சுகஸ்தானத்தை பார்க்கிறார், ஒன்றும் குறையில்லை. உங்களோட 7ஆம் இடங்கிறதையும் பார்க்கிறார், தப்பு இல்லை. 10ஆம் பார்வையா. அப்போ கல்வியில் இருக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்குமா? நீங்கள் கேட்கக்கூடிய காலேஜ் கண்டிப்பாக கிடைக்கும். மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதத்தில் நிலம் வாங்கலாம், வாங்கின இடத்துல வீடு கட்டலாம், ரெனோவேஷன் பண்ணலாம், இதற்கான வாய்ப்பு இருக்குது. கணவனையுமே ஒத்து போகக்கூடிய ஒரு மனோநிலையில் இருக்குமா? அது உறுதியாக இருக்கும். ஒத்து போகக்கூடிய மனோநிலைகள். நம்ம உடலை பேணி காக்க வேண்டிய அவசியம் இருக்கும். என்ன காரணம்? ஆறுக்குடையவர், குறிப்பாக மிதுன ராசிக்கு ஆறுக்குடைய விருச்சிகத்துக்கு பகவான் செவ்வாய் 3ஆம் இடத்துலேருந்து பார்க்குறார். அந்த தைரியம் குறையும். பணியிட மாற்றம்னா நம்ம டிரான்ஸ்ஃபர் கிடைக்கான வாய்ப்புகள் உண்டு. டிரான்ஸ்ஃபர் நல்லதாக இருக்குமானா கண்டிப்பாக நல்லதாக இருக்கும், அதில் மாற்றம் இல்லை. வணக்கம் நேயர்களே, மிதுன ராசிக்கு ஜூலை மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? மிதுன ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே மிருகசீரிடம் 3ஆம் பாதம், 4ஆம் பாதம், திருவாதிரை 4 பாதங்கள், அதுக்கு அடுத்தது புனர்பூசம் 3 பாதங்கள், 1 2 3 பாதங்கள். இது மிதுன ராசி. மிதுன ராசியை பொறுத்தளவில் இயல்பாக புதன் வந்து உங்களுடைய ராசிக்கு அதிபதி, நல்ல நிலையில் இருக்கார், அது விசேஷம். புதன் வந்து ஆரம்பத்தில் அவருடைய வீடுன்னு சொல்லக்கூடிய மிதுனத்தில் இருக்கிறாரு, திரும்ப கடகத்துக்கு சூரியனுடைய பிரவேசமாறாரு. இருந்தாலும் கூட நல்ல நிலையில் பகவான் புதன் இருக்கிறது விசேஷம். அதோடு சேர்ந்து மிதுன ராசியிலேயே பகவான் குரு வந்து வீற்றிருக்கிறது இன்னும் விசேஷம். ஜென்மத்தில் குரு இருக்கலாமா சார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். ஜென்மத்தில் இருக்கலாம். ஜென்மன்னா நீங்கள் இந்த ராசியிலேயே மிதுன ராசியிலேயே குரு பகவான் இருக்கிறாரு. நியாயமாக வந்து செவ்வாய் 3ஆம் வீட்டில் இருக்கிறதும் அதோடு சேர்ந்து கேது இருப்பதும் சனி பகவான் 10ஆம் வீடும் 9ஆம் வீட்டில் ராகு பகவான் இருக்கார். இதெல்லாம் வந்து ஒரு நெகட்டிவிட்டிக்கு வாய்ப்பு இல்லை. நெகட்டிவான ப்ரெடிக்ஷன் தராது, நல்ல பலனை தரும். அது உத்தரவாதம் தரலாம். ராமர் ஜென்மத்தில் போகும்போது வனவாசம் போனாருங்கிற ஒரு கேள்வியெல்லாம் வழக்கமாக எல்லோரும் நம்மளோட நிறைய என்ன மாதிரி நிறைய ஜோதிடர்கள் ஆளாளுக்கு ஒவ்வொரு விதமாக சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அதெல்லாம் ஒன்றும் பண்ணிடாது. அந்த உத்தரவாதத்தை நான் கொடுத்துட்றேன். இந்த மிதுன ராசி அப்படிங்கும்போது ஒரு இடத்துல நான் வந்து ஒரு தொலைக்காட்சியில் ஒரு நேர்காணல் அப்படிங்கிறது ஒரு இயல்பாக இந்த ஜோதிடத்து சம்பந்தமான ஒரு ஊடகம் ஒன்று இருக்குது. அதில் நிறைய ஜோதிடர்களை அவங்க வந்து நேர்காணல் பண்ணுறாங்க. அதில் ஒருத்தர் ஒரு மாதிரி சொல்கிறாங்க. இப்போ மிதுன ராசியில் வந்து திருவாதிரை இருக்குன்னா திருவாதிரை இறைவனுடைய நட்சத்திரம் இறைவனா அப்படின்னு மாதிரிலாம் பேசுகிறாங்க. நம்ம வழக்கத்துக்கு இது வந்து திருவோணமோ திருவாதிரையும் சிவனுக்கும் விஷ்ணுக்குங்கிற மாதிரிலாம் வச்சுருக்கலாம் உண்மை. நான் வந்து ஆன்மீகத்தில் மட்டும் இல்லாமல் பூரணமான அந்த வேதத்துடைய மூர்ச்சைகை, அதுக்கான பாஷ்யத்தை தெரிஞ்சுக்கிட்டவன், அதுக்கான ஆகமத்தை தெரிஞ்சுக்கிட்டவன். அப்படின்லாம் இறைவனுக்கு பாகுபாடே கிடையாது. ஆனாலும் ஆருத்ரா அப்படிங்கிற நடராஜ பெருமான் திருவாதிரையில் வந்தார், உலகமே அது அப்படிலாம் உண்மை. இறைவன் பொதுவானவர்.
இறைவன் எங்கும் இருப்பவர், நாம் விடக்கூடிய மூச்சு காற்றுல இருப்பவர். அதனால இறைவனுக்கு ரூபத்தை நாம் மனசுக்கு தகுந்த மாதிரி நாம தான் வழிபாடு எடுத்துக்கிறோம். இப்போ மிதுன ராசி அப்படிங்கும் பொழுது இது உயர்வது அது தாழ்வு அப்படிங்கிறது பேசுறதுக்கு இடமே இல்லை. 27 நட்சத்திரம் உயர்வான நட்சத்திரம், 27 நட்சத்திரம் குறைவான நட்சத்திரம். அது அவரவர்களுடைய மனோபாவத்தை பொறுத்து. 12 ராசிக்குமே உயர்வான ராசிகள், 9 கிரகங்களுமே உயர்வான கிரகங்கள். அவர் பார்க்கிற பார்வையை பொறுத்து இருக்கு. இப்போ ஒரு கிரகத்தை தப்பாகவே பார்க்குறாருன்னு வச்சுங்க. நிறைய இன்னைக்கு ஊடகங்களில் பார்த்தீங்கன்னா முறையற்ற ஜோதிடர்கள், அவங்களுக்கு பேச தெரியலையா இல்லை வந்து அது வந்து எப்படின்னு எனக்கு தெரியல. எந்த ஒரு கிரகத்தையுமே நவக்கிரகங்கள் அதோட வேலையை செய்யும், அதற்கு இட்ட பணியை செய்து தான் ஆகணும். ஆனால் அதை நம்ம அந்த இப்படி இருந்தால் நல்லாயிருக்கும், அப்படி இருந்தாலும் அந்த 10ஆம் வீட்டுக்காரன், 8ஆம் வீட்டுக்காரன், 9ஆம் வீட்டுக்காரன், இது ஒரு ஊடகத்தில் ஒருத்தர் வந்து அவர் ஒரு நெறியாளர் இருக்கார், அவர் ஒருத்தர், இதெல்லாம் ஒரு தவறான ஒரு மக்களை வந்து ஜோதிடத்து மேலே இருக்கிற நம்பிக்கை குறைக்கிற மாதிரியே இந்த ஊடகங்கள்லாம் பண்ணுது. இந்த நிறைய யூடியூப் சேனலில் இருக்கிறவங்க நிறைய மக்களுடைய நம்பிக்கையை குறைக்கிற மாதிரி இருக்குது. ஜோதிடங்கிறது என்ன தெரியுமா? தேவையுள்ளவர்கள், நோயாளி தான் மருந்து சாப்பிடணும். எல்லாரும் மருந்து சாப்பிடணுமா? அரிப்புலவும் சொரிஞ்சிக்கணும். இதுதான் ஒரு சாதாரணமான வார்த்தையை சொன்னால் அப்படி தான் சொல்லணும். யாருக்கு தேவையோ அவரும் ஜோசியம் பார்க்க போகிறார் தானே உண்மை. வருஷம் 360 நாளும் ஜோசியம் பார்க்கணுமா? ஆயுள் முழுவதும் ஜோசியம் பார்க்கணுமா? இதெல்லாம் தேவையே இல்லை. எப்போ தேவையோ அவர் அவர் ஜோசியரை பார்த்துக்கிறார். அந்த ஜோதிடர் அவருடைய நல்ல நேரமாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக அவருக்கு யார் ஜோதிடம் கேட்குறாரு பார்த்தீங்களா, அவருக்கு நல்ல நேரம் தான் நல்ல ஜோதிடர் அமைவார். இவ்வளோதான். நல்ல ஜோசியர் எப்படி சார் தெரிஞ்சுக்கிறது? நெத்தியில் எழுத விட்டு முடியாது. இறைவன்ட்ட கேட்டுங்க, பகவான்கிட்ட சொல்லுங்க. நீங்கள் யாரை வழிபட்டாலும் சரி, இது உங்களுடைய வேலை. இன்னாரை தான் வழிபடணுன்ற ஒன்றே குலம் ஒருவனே தேவன். எல்லா இடத்துலையும் இறைவன் இருக்கிறார். எல்லா விதமான கடவுள்கிட்டையும் நீங்கள் வழிபடலாம். அந்த ரூபத்தில் உங்களுக்கு வந்து அவர் அனுகிரகம் பண்ணுவார். நல்ல ஜோசியர் வேணும், நீங்கள் அவர்கிட்ட கேளுங்க. கடவுள் உங்களுக்கு சரியான ஜோதிடரை காட்டுவார். அது அவருடைய வேலை. அவருடைய பக்தாலை காக்க வேண்டியது கடவுளுடைய வேலை. கடவுளுக்கு இங்கே தான் இருப்பார், இங்கே தான் இருக்க மாட்டார், இங்கே யாரும் சொல்ல முடியாது. உங்கள் உள்ளையில் அகம் பிரம்மாசி நமக்குள்ளே கடவுள் இருக்கார். அதனால உண்மையான ஒரு எண்ணோட்டங்கள் இருக்கக்கூடிய அத்தனை நல்ல உள்ளங்களும் என்ன நினைக்கணும் அப்படின்னா, இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஊடகங்களை முதல்ல தவறாக இந்த மாதிரி இப்போ நான் வந்து ஒரு முற்போக்கு சிந்தனை உள்ள என்னுடைய சொந்த சேனலில் நான் பேசுகிறேன். இதில் ஒரே ஒரே காரணம் வியாபார கண்ணோட்டமே கிடையாது. என்ன மக்களுக்கு என்னால் கொடுக்க முடியுமோ அதை கொடுக்குறேன். இப்போ மிதுன ராசிக்கு இதெல்லாம் நல்லா இருக்குன்னு சொல்கிறேன். நல்லா இல்லைன்னு ஒரு நண்பர் என்கிட்ட வந்து கமெண்ட்ஸில் கொடுத்தா அவரை நான் என்ன சொல்லுவேன்னு, அப்படிங்களா, தப்பு இல்லை, இது பொதுவான ஒரு பலன் தான், இதில் உங்களுக்கு ஒத்து வரலைங்களா, உங்களுடைய ஜாதகத்தை பார்ப்போம், ஜாதகத்துலேயும் சிலது ஒத்து வரலைங்களா, நீங்கள் ஒரே படி சரணாகதி இறைவனுடைய காலவே பிடிச்சிங்க, எந்த ஜோசியத்தையும் போகாதீங்க. இதை தான் என்னுடைய பெரும்பாலான மக்களுக்கு சொல்லுவேன். உங்களுக்கு ஜோதிடத்தில் நம்பிக்கை இல்லைங்களா, ரொம்ப சந்தோஷம். நடக்கலைங்களா, ரொம்ப சந்தோஷம். பார்க்காதீங்க, எந்த ஜோசியத்தையும் பார்க்காதீங்க. ஒரே படி தீர்மானமாக எந்த இறைவனை வேணாலும் வழிபடுங்க, அவங்க காலை பிடிச்சிங்க, இந்த நம்பிக்கையை உங்களை வந்து கரை சேர்த்துரும்ப. ஏன்னா வாழ்க்கையில் மக்கள் குழப்பறதுக்கு ஜோதிடம் இருக்கக்கூடாது. ஜோதிடம் தெளிவடையக்கூடிய தெளிவான சிந்தனையை கொடுக்கக்கூடியதாக தான் இருக்கணும். அது எந்த ராசியாக இருந்தாலும் தானே உண்மை. 12 ராசிக்குள்ளே தான் 140 கோடி மக்கள் இந்தியாவில் இருக்கலாம், உலகம் முழுவதும் 250 கோடி 300 கோடி இருக்கலாம், அது பிரச்சனையே இல்லை. ஆனாலும் இந்த 12 ராசிகள் 27 நட்சத்திரங்கள் 9 கிரகங்களுக்குள்ள தான் இருக்கணும் நம்பிக்கை உள்ளவர்களுக்கு. அப்போ இது என்ன, இதெல்லாம் வந்து வழக்கப்படுத்த வேண்டிய கட்டாயம் இருக்குது. அப்போ வந்து உயர்த்தி தாழ்த்தி பேச வேண்டாம். திருவாதிரை நட்சத்திரம் அப்படி இருக்குது இப்படி இருக்குன்னு சொல்கிறார், அவருடைய இன்னபிலிட்டியை காட்டுது இல்லைங்களா? கிடையாது, அப்படிலாம் கிடையாது. ஏன்னா எனக்கும் நானும் வந்து செல்லை ஓப்பன் பண்ணுறேன், நானும் ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். பார்க்கக்கூடிய சூழ்நிலை இருக்கும்போது அந்த கண்ணை முடிக்க முடியாது, காதை வச்சு அடைச்சிக்க முடியாது. இதெல்லாம் இப்போ தப்பான செய்கைங்கிறது என்னால் தெரியுது. ஆனால் எத்தனை பேருக்கு என்னுடைய ஊடகம் மூலியமாக எனக்கு வெளியிடத்துல செய்யக்கூடிய அபிப்பிராயங்கள் எனக்கு இல்லை. ஏன்னா தவறாக இருக்கிறத சுட்டி காட்ட வேண்டியது என்னுடைய வேலை. நான் தவறாக சுட்டி யதார்த்தவாதி வெகுஜன விரோதின்னு பேர், நான் யதார்த்தமாக உள்ளவன். என்ன நிறைய பேருக்கு என்னடா அது இப்படின்னு சொல்லலாம், தப்பு இல்லை, அது அவங்க உரிமை. என்னுடைய நிலைப்பாடு என்னென்னா இது இப்படித்தான், இது மாறாது. ஆனால் நல்ல ஜோசியர் வேணும்னா நீங்கள் கடவுளை தான் கேட்கணும். அப்போ என்ன ஆகிடுன்னா மிதுன ராசிக்கு இயல்பாக வழக்கமாக இது வந்து மிருகசீரிடம், திருவாதிரை, புனர்பூசம் நல்ல ராசி, அதெல்லாம் டவுட்டே கிடையாது. குரு பகவான் ஆட்சியில் தான் இருக்கிறார். குரு பகவான் அங்கே லக்ன கேந்திரமாக இருக்கிறார். அவர் வந்து நியாயமாக 7, 10க்கு வேண்டியவர். சூரியனோட சம்பந்தப்பட்டிருக்கார். நல்லதுதான் நடக்கணும். நல்லது நடக்கலை அப்படின்னு ஒருத்தர் கேட்கும்போது உங்களுடைய ஜனன ஜாதகத்தையும் பார்த்துங்க, உங்களுடைய பர்த்து சார்ட்டை பாருங்க, உங்களுடைய கிரக நிலையில் இப்போ உங்கள் வயதுக்கு தகுந்த மாதிரி திசைகள் மாறும். அந்த திசைகள் உங்களுக்கு அனுகூல திசையாக பலன் தர்றதா தராதாங்கிறது பார்த்துங்கன்னு சொல்கிறது வழக்கமான ஒரு செய்கை. பார்க்குறதும் பார்க்காது உங்களோட சொந்த விருப்பம். ஆனால் பொதுவான விருப்பம் இது வந்து நல்லா இருக்கும் சார், 10ல் இருக்கிற சனி பகவான் கெடுத்துட மாட்டார், அதெல்லாம் ஒன்றும் கெடுக்க மாட்டார், அவர் எங்கே பார்ப்பார் அப்படிங்கிறத பார்வையை பற்றி நான் முதலே சொல்லிட்டேன். இருந்தாலும் சுகஸ்தானத்தை பார்க்கிறார், ஒன்றும் குறையில்லை. உங்களோட 7ஆம் இடங்கிறதையும் பார்க்கிறார், தப்பு இல்லை. 10ஆம் பார்வையா குருவும் அதை பார்க்கிறார். ஆக இப்படிலாம் இருக்கும்போது என்ன ஆகிடும் அப்படின்னா கெடுதலான ஒரு விஷயத்தை கண்டிப்பாக மிதுன ராசிக்கு இந்த ஜூலையில் தரக்கூடாது. இங்கே தான் நம்ம ஸ்டாண்ட் பண்ணுறோம். ஜூலை மாதம் எப்படி இருக்கும் அதை மட்டும் சொல்லு. ஜூலை மாதத்தை பொறுத்தவரை இந்த கிரகங்கள்லாம் இப்படி இருக்குது. நிச்சயமாக உங்களுக்கு வந்து நெகட்டிவ் ப்ரெடிக்ஷன் சொல்லக்கூடாது, நெகட்டிவ் ப்ரெடிக்ஷன் கிடையாது, பாசிட்டிவான ப்ரெடிக்ஷன் தான் கொடுக்கணுங்கிறது என்னுடைய எண்ணம். பாசிட்டிவாக தானே இருக்கே. அப்போ கல்வி நிலையில் இருக்கிற மாணவ மாணவர்கள் நியாயமாக மிதுனராசி நிறைய நண்பர்கள் கல்வி சார்ந்த பணி, கல்வி சார்ந்த தொழில் இது இருக்கும், இது தப்பு இல்லை, இது இருக்கலாம். அப்படி இருக்கும்போது ஒரு கணக்காளராக இருப்பார், ஒரு கல்வி ஆசிரியராக இருப்பார், கல்வி நிறுவனங்கள் வச்சுருக்கிறவங்களா இருப்பாங்க. அதுக்கடுத்தது இதே மாதிரியான பலவிதமான ஸ்டேஷ்னரி ஷாப் வச்சுருக்கிறவங்களா இருப்பாங்க. இதெல்லாம் வந்து மிதுன ராசிக்கு சிறப்பான ஒரு தொழிலாக அமையும். அதுக்காக அதை தான் செய்யணும்னு அவசியம் இல்லை.
திரும்ப அந்த மிதுன ராசி என்பவர்கள் இந்த கல்வி நிலையில் இருக்கக்கூடிய அந்த கல்வி சார்ந்த தொழிலை செய்யக்கூடியவர்கள் வலுவான அமைப்புகள் இருக்கும். அப்போ கல்வியில் இருக்கக்கூடிய மாணவ மாணவியருக்கு இந்த மாதம் சிறப்பாக இருக்குமா? அதற்கடுத்து அதை தாண்டியாச்சு. தாண்டின பிறகு அந்த ஏஜை தாண்டி நான் நல்ல காலேஜுக்கு போகணும், போகலாம். நீங்கள் கேட்கக்கூடிய காலேஜ் கண்டிப்பாக கிடைக்கும். நீங்கள் என்ன டிபார்ட்மெண்ட்டு கேட்குறீங்க அது கிடைச்சிரும். அதுக்கு அடுத்தது நான் அந்த ஸ்டேஜ் முடிச்சிட்டேன் சார், நான் வந்து வேலை தேடிக்கிட்டு இருக்கேன், எனக்கு வந்து கேம்பஸ் இன்டர்வியூவில் எனக்கு கிடைக்குமா? கேம்பஸ் விட்டு சாதகமாக கிடைக்கும், கவலையே இல்லை. இடம் விட்டு இடம் மாறினாலும் கூட நல்லதாக இருக்கும். அது ஒரு பக்கம். ஆஃப்டர் that இப்போ நம்ம வந்து கல்யாண வயசு எட்டியாச்சு, கல்யாணத்துக்கான வாய்ப்பு இருக்கா? சரீரத்தில் இருக்கக்கூடிய பகவான் குரு மிதுன ராசியிலே குரு இருக்கிறவர் அவருடைய வீடையே உபயராசி ஏழாம் விட பார்க்கிறார், கண்டிப்பாக நடக்கும். அப்போ திருமண வாய்ப்பு நடந்த பிறகு மன மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடியவர்களுக்கு அடுத்த குழந்தை பாக்கியம் இருக்குமா? தாராளமாக இருக்கும், கவலையே இல்லை, பயப்பட வேண்டாம். அந்த சூழல் இருக்கும். சரி, நான் வந்து என்னுடைய குழந்தைகளுக்கு கல்யாணம் பண்ணியாச்சு, எனக்கு இதெல்லாம் முடிச்சு வீடு வாசனங்கள்லாம் வாங்கலான் இருக்கோம், வீடு கட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்கா, நிலம் வாங்கலாமாங்கிற கேள்விகள் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஜூலை மாதத்தில் நிலம் வாங்கலாம், வாங்கின இடத்துல வீடு கட்டலாம், ரெனோவேஷன் பண்ணலாம், இதற்கான வாய்ப்பு இருக்கு. கணவனையுமே ஒத்து போகக்கூடிய ஒரு மனோநிலையில் இருக்குமா? அது உறுதியாக இருக்கும். ஒத்து போகக்கூடிய மனோநிலைகள், கணவனுக்கு சொல்கிறத மனைவி கேட்கறது, மனைவி சொல்கிறத கணவன் சேர்க்கறது, இயல்பாக ரெண்டு பேரும் அட்ஜஸ்ட் பண்ணி போகக்கூடிய வாய்ப்புகளை இந்த மாதம் அமையும். சரி, எல்லாமே பாசிட்டிவாக சொல்லியாச்சு. நெகட்டிவ் என்ன சார் அப்படின்னு நம்ம கேட்க வேண்டிய கேள்வி இருக்கும். இங்கே தான் மருத்துவ ரீதியான எக்ஸ்பென்சிவ், நம்ம உடலை பேணி காக்க வேண்டிய அவசியம் இருக்கும். என்ன காரணம்? ஆறுக்குடையவர், குறிப்பாக மிதுன ராசிக்கு ஆறுக்குடைய விருச்சிகத்துக்கு பகவான் செவ்வாய் மூணாம் இடத்துலேருந்து பார்க்குறார். அந்த தைரியம் குறையும், அந்த மன உளைச்சல் வரும். அதனால நமக்கு இந்த நோய் சம்பந்தப்பட்ட விழிப்புணர்வுகளை எடுத்துக்கிட்டாலும் அதில் ஒரு அச்சம் இருக்கும். அதற்காக நம்ம கொஞ்சம் மருத்துவரை தேட வேண்டிய அவசியம் இருக்கலாம், அதில் மருத்துவ ஆலோசனைகள் இருக்கலாம், அதை பின்பற்ற வேண்டிய சூழல் இருக்கலாம், இது இருக்கும். அதுக்கடுத்து நம்மளுடைய மூதாதையர்கள், குறிப்பாக நம்ம செய்ய வேண்டியவர்கள், நமக்கு அதற்கு வேண்டிய கடமைகளை நமக்கு அனுகிரகம் கிடைக்கணும்னா அதை கரெக்டாக நம்ம வழிபட வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதே மாதிரி நம்மளுடைய பெற்றோர்கள், இப்போ லைவில் இருக்கக்கூடிய தாய் தந்தையர்களை வழிபட அவருக்கு வேண்டிய எல்லா விதமான நற்காரியங்கள், அவருக்கு வேண்டிய அதை பேணி காக்க வேண்டிய அவசியம், அவரை சரியாக பார்த்துக்க வேண்டிய சூழல்னா இந்த காலகட்டத்தில் நீங்கள் செய்யணும். செய்யலைன்னா அதற்கான ஒரு பழிபாவங்களுக்கு ஆளாக வேண்டிய கட்டாயம் வரும். என்ன ரீசன்? சூரிய பகவான் குருவோடு சேர்ந்து இருக்கிறார். அப்போ சூரியன் என்ன ஆயிடும் அப்படின்னா, அவர் பிதிர்காரகன், அவர் மூன்றாம் வீட்டுக்கு அதிபதி தான், வீட்டில் செவ்வாயை வச்சிருக்கிறார். அதனால அவங்களுக்கு மருத்துவ ரீதியான ஒரு ஆலோசனை, அவருக்கான அந்த இதுவும் தேவைப்படும். இன்னும் சொல்லப்போனால் எச்சரிக்கை கண்டிப்பாக தேவைப்படும். இதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டிய, இதெல்லாம் உங்களுக்கு அது பாசிட்டிவான ஒரு விஷயம் சொல்லியாச்சு. இப்போ நெகட்டிவாக என்ன? நெகட்டிவ் இல்லை, இது வந்து it will probability, இது தேவை, இது ஒன்றுமே பண்ண முடியாது, இது அடிப்படை. ஆகையினால இதெல்லாம் நீங்கள் செய்ய வேண்டியது. சரி, நான் வந்து ஒரு நல்ல தொழில் செஞ்சிட்ருக்கேன், மோர் இன்வெஸ்ட் பண்ணலாம், தாராளமாக பண்ணலாம். லாபம் வருமா? லாபம் வரும். சரி, உத்தியோக மாற்றத்துக்கு நான் சரியாக இருக்கேன், உத்தியோகம் தான். இந்த இடத்துல உத்தியோக மாற்றங்கும் போது பணியிடை மாற்றம் இருக்குமே ஒழிய உத்தியோக மாற்றங்கிறது வந்து ஒரு ஹைக்கிங்கோ அல்லது ப்ரொமோஷனோ எதிர்பார்க்காதீங்க. பணியிட மாற்றம்னா நம்ம டிரான்ஸ்ஃபர் கிடைக்கான வாய்ப்புகள் உண்டு. டிரான்ஸ்ஃபர் நல்லதாக இருக்குமானா கண்டிப்பாக நல்லதாக இருக்கும், அதில் மாற்றம் இல்லை. அந்நிய செலாவணிகள் எப்படி இருக்கும்? எதிர்பார்க்கக்கூடிய வரவுகள் நல்லா தாராளமாக இருக்கும். ஏன்னா 9 இருக்கிற ராகு பகவான் மிகச்சிறப்பாக இருப்பார். சரி, இன்றைக்கி வந்து காவல்துறையில் இருக்கிறவங்க, இராணுவத்துறையில் இருக்கிறவங்க, அவங்களுக்கு வந்துன்னா அவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்க வேண்டிய அவசியம் இருக்குது. காவல்துறையில் கவனமாக இருக்கணும், இராணுவத்துறையில் கவனமாக இருக்கணும், மருத்துவர் கவனமாக இருக்கணும். ஆல் மிதுன ராசி பீப்புள். என்ன காரணம்? அவங்களுக்கு வேண்டிய கிரகங்கள் செவ்வாய், குரு பகவான். இன்னும் சொல்ல போனால் செவ்வாய் வந்து அவ்வளோ அனுகூலமாக இல்லாதது ஒரு சின்ன குறை. ஏன்னா இதற்கெல்லாம் செவ்வாய் அதிபதி. அதில் மருத்துவரோட ரொம்ப கவனமாக இருக்கணும். மருத்துவ ரீதியான ஆலோசனை வேணும். நாட்டில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன அந்த உராவிகள், அந்த மாதிரியான மனோபேதங்கள் கண்டிப்பாக மனசை பாதிக்கக்கூடிய சூழலை கண்டிப்பாக தரும். இதெல்லாம் நம்ம வந்து எச்சரிக்கையாக எடுத்துக்கிட்டோம்னா இந்த ஜூலை மாதம் ரொம்ப பிரமாதமாக போகும். பொருளாதாரத்துக்கு பிரச்சனையே இல்லை. மெயின் நமக்கு என்ன வேணும்? பொருளாதாரம். பொருளாதாரத்துக்கு 100% நெகட்டிவிட்டியாக இல்லை. எதிர்பார்க்கக்கூடிய வருமானங்கள் மன மகிழ்ச்சி கண்டிப்பாக தரும். தரலைன்னா என் கமெண்ட்ஸ்லையோ அல்லது என்னை நேரடியாக ஃபோன் பண்ணி கேட்கலாம், தப்பே கிடையாது. ஆகினால இந்த மிருகசீரிட நட்சத்திரக்காரர்கள் மட்டுமே கொஞ்சம் சனி திசையை எச்சரிக்கையாக பார்த்துக்கணும். அது நீங்கள் பார்த்துங்க. மற்றபடி ராகு நல்லா இருக்காரு. திருவாதிரை நட்சத்திரத்துக்கு கேது திசை கொஞ்சம் இடைஞ்சல் கொடுக்கணும் ரொம்ப நாளாக சொல்லிட்டு வரேன். கேது திசை இருக்கிறவங்க கண்டிப்பாக ஒரு ஆலோசனை வச்சுங்க. புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஆரம்பத்தில் குரு தசையாக இருக்கும் பொழுது குரு தசை முடிஞ்சு சனி தசை முடிஞ்சு கேது புதன் முடிஞ்சு கேது சுக்கிர தசையை கொஞ்சம் கவனமாக இருக்கணும். அவங்க கவனத்துக்கு மட்டும் கொஞ்சம் பார்த்துங்க. இதெல்லாம் வந்து வழக்கமாக நாங்கள் சொல்லக்கூடிய விஷயந்தான். ஜூலை மாதம் மிதுன ராசிக்கு டெஃபினட்டாக ப்ராஃபிட்டபிள் மாதம். அதனால் வருமானங்கள் நிலைக்கும். அந்த வருமானங்கள் பேங்க் பேலன்ஸை சேவிங்ஸை இன்க்ரீஸ் பண்ணும். முடிந்த அளவுக்கு அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயங்களுக்கு ஒரு முறை போயிட்டு வர்றது, புதன்கிழமையில் வழிபடுவது விசேஷம். அதுக்கடுத்து ஜாதி பச்சைன்னு சொல்லக்கூடிய நல்ல ரியல் எமரால்டு கிரீன் போட்டால் நல்லது. அதை போட்டிருந்தீங்கன்னா அதை விட்டுடுங்க, போடலைன்னா மறுபடியும் போடுங்க. முடிந்த அளவுக்கு வடகிழக்கு திசை உங்களுக்கு அனுகூலத்தை கொடுக்கும். நல்ல நண்பர்களோடு ஒத்துப்போகக்கூடிய நிறைய நண்பர்களால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய அனுகூலங்கள் கிடைக்கும். இந்த மாதம் எல்லா விதமான இகபர சுகங்களை பெறுவீர்கள், பெற வேண்டும் என்று வாழ்த்து சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி. நேர்களே, இந்த ஆதியந்தம் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண பிறகு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை மறக்காமல் அழுத்துங்க.